வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா polity test 6க்கான ஆன்சர் கீ தான். தேர்வு 6உம் தேர்வு 7உம் ஒரே டாபிக் தான் நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய டாபிக் அப்படிங்கிறதால. அது மட்டும் இல்லாமல் அதிக கேள்விகள் இடம்பெறும் பகுதியாகவும் இது இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இது வரைக்கும் 5 தேர்வு முடிச்சிருக்கிறோம். 5 தேர்வு கடந்து 6வது தேர்வாக ஒன்றிய நிர்வாகம் ஒன்றிய நாடாளுமன்றம், இதை தான் தேர்வு 6லையும் 7லையும் பார்க்க போகிறோம். இப்போ தான் அந்த தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு தேர்வுக்கான கொஷின் பேப்பர் மெட்டீரியல்லாம் அனுப்புவோம். என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவருக்கு முப்படைகளின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை வழங்கும் சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 53(2) தான். ரொம்ப முக்கியமான கொஷின் தான் இது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆப்ஷன் சி பாருங்கள், சட்டப்பிரிவு 53. இது என்ன சொல்லுன்னா, இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ செயற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கும். அடுத்து சட்டப்பிரிவு 52 என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றின் சின்னமாக திகழ்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றின் சின்னமாக திகழ்பவர் யார்னா ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மூணாவது கொஸ்டின். நாடாளுமன்றத்தின் அலுவல் மொழியாக ஹிந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் என அரசமைப்பின் எந்த உறுப்பு கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அலுவல் மொழியாக ஹிந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிற விதி என்னன்னா 120 தான், ஆப்ஷன் டி. நாலாவது கொஸ்டின் பாருங்கள். மாநிலங்களவையின் அலுவல் வழி அவைத்தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அலுவல் வழி அவைத்தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு கேட்டால் துணை ஜனாதிபதி, ஆப்ஷன் பி, அதாவது குடியரசு துணைத் தலைவர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பின் எந்த உறுப்பின்படி குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவரால் தான் பிரதமர் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்கிற உறுப்பு எதுனா உறுப்பு 75, ஆப்ஷன் ஏ. அடுத்து உறுப்பு 77 பாருங்க. இது என்ன சொல்லுன்னா, மத்திய அரசு ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவர் பெயராலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கும். அடுத்து உறுப்பு 72 பாருங்க. இது என்ன சொல்லியிருக்குன்னா, குடியரசுத் தலைவர் மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கும்.
அடுத்த ஆப்ஷன் டி பாருங்கள். உறுப்பு 63 என்ன சொல்லியிருக்குன்னா இந்தியாவிற்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கும். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். நாடாளுமன்றத்தின் இரண்டாவது ஆட்சி மன்றம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. நாடாளுமன்றத்தின் இரண்டாவது ஆட்சி மன்றம் எதுனா மாநிலங்களவை தான். ஆப்ஷன் பி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவியானது டேஷ் அரசியலமைப்பு ஜனநாயக முறையில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவி எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவியானது வெஸ்ட்மினிஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. Option D. இந்த வெஸ்ட்மினிஸ்டர் அப்படிங்கிறது வந்து இங்கிலாந்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சிறப்புரிமை குறித்த எந்த விளக்கமும் வேண்டி ஆய்வு செய்யவும் விசாரணை நடத்தவும் மற்றும் அறிக்கை அளிக்கவும் உரிமை குழுக்கு பரிந்துரைப்பது யாருடைய அதிகாரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். பிரதமர், அமைச்சர்கள், சபாநாயகர், கேபினட் அமைச்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யாருடைய அதிகாரம்னா ஆப்ஷன் சி சபாநாயகரோட அதிகாரம் தான். ஆப்ஷன் சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். குடியரசுத் தலைவரையோ துணை குடியரசுத் தலைவரையோ உச்சநீதிமன்ற அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதியையோ நாடாளுமன்றம் பதவி நீக்கம் செய்யும் நடைமுறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்களெல்லாம் பதவி நீக்கம் செய்யும் முறையை எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. வெளியேற்றும் நடவடிக்கையா, பழிச்சாட்டுதலா, விலகுதலா, பதவி துரத்தலா? இவங்களெல்லாம் பதவி நீக்கம் செய்யும் முறையை எப்படி அழைக்கப்படுதுன்னா பழிச்சாட்டுதல். Option B. அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்கள். மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் டேஷ் குறைந்தபட்ச எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி குறைந்தபட்சம் 10ல் 1 பங்காவது வேணும். மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு 10ல் 1 பங்கு உறுப்பினராவது அங்கே இருக்கணும். அதாவது குறைந்தபட்சம் 10ல் 1 பங்காவது இருக்கணும், அப்போ தான் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் மக்களாட்சி அரசமைப்பு தத்துவத்தின் உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மக்களாட்சி அரசமைப்பு தத்துவத்தின் உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யார்னா ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. 11க்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பாகத்தில் இந்திய குடியரசுத் தலைவரின் நெருக்கடி கால அதிகாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது? குடியரசுத் தலைவரோட நெருக்கடி கால அதிகாரங்கள் எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் பி பகுதி 18 தான் குறிப்பிட்டிருக்கும். குடியரசுத் தலைவரோட நெருக்கடி கால அதிகாரங்கள் பகுதி 18 குறிப்பிட்டிருக்கும். Option B. அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்கள்.
பொறுத்துக கூட்டத்தொடர்களை கொடுத்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் எந்த மாதங்களில் நடக்கும்னா பிப்ரவரி, மே. அடுத்து 2 பாருங்கள், மழைக்கால கூட்டத்தொடர். மழைக்கால கூட்டத்தொடர் எப்போ நடக்கும்னா ஜூலை டு ஆகஸ்டில் நடக்கும். அடுத்து குளிர்கால கூட்டத்தொடர் அது எப்போ நடக்கும்னா நவம்பர் டு டிசம்பரில். அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 1, 3, 2. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளை கவனி. குடியரசுத் தலைவரை பற்றி கொடுத்துருக்காங்க. 1 பாருங்க, நடுவண் அரசின் நிர்வாக தலைவராக விளக்குகிறார். ஆமாம், 1 சரிதான். அடுத்து 2 பாருங்க, பிரதம அமைச்சரை தவிர மற்ற அமைச்சர்களை இவர் நியமிக்கிறார். இது சரியா? 2 வந்து தப்பு. ஏன் தப்புனா பிரதம அமைச்சரை தவிர அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமைச்சர்களை நியமிப்பார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பிரதம அமைச்சர் உட்பட அமைச்சர்களை நியமிப்பாருங்கிறது தான் உண்மை. அடுத்து 3 பாருங்க, பிரதம அமைச்சரின் ஆலோசனைப்படி அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். 3ம் சரியாக தான் இருக்குது. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா 1, 3 மட்டும் சரி, ஆப்ஷன் சி. அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. நடுவண் அரசு கொண்டுள்ள 3 அங்கங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடுவண் அரசோட நிர்வாகத்துக்குள்ளே போனாலே இது 3 நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் பொருந்தாதது எதுன்னு பாருங்கள், மாநிலங்களவை தான். நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை, இது 3 தான் நடுவண் அரசு கொண்டுள்ள 3 அங்கங்கள். 15க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தான், மாநிலங்களவை தான் பொருந்தாது. அடுத்து 16 பாருங்க. எந்தெந்த மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்தெந்த மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா பஞ்சாப் மற்றும் கேரளா தான், ஆப்ஷன் சி. கிட்டத்தட்ட 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெற்றதாக சொல்கிறாங்க. அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்கள். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும்போது அந்த பணிகளை செயலாற்றுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம டெஸ்ட் 2லேயே பார்த்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லுங்கள். சபாநாயகரா, பிரதமரா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா, தலைமை வழக்கறிஞரா? குடியரசுத் தலைவர் பதவியும் துணை குடியரசுத் தலைவர் பதவியும் ஒரே நேரத்தில் காலியாக இருக்கும்போது அந்த பணிகளை யார் செய்வான்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் செய்வார், ஆப்ஷன் சி. இந்த மாதிரி நிகழ்வு இந்தியாவில் ஒரு முறை நடந்திருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். எப்போ நடந்திருக்குன்னா 1969 நடந்திருக்கும். அப்போ யார் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்திருப்பாங்கன்னா எம் ஹிதயத்துல்லா அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். இவர் தான் அந்த சமயத்தில் அந்த பணிகளை மேற்கொண்டிருப்பார். அடுத்தது 18வது கொஸ்டின் பாருங்கள்.
சபாநாயகர் இந்த நாட்டின் சுதந்திரம் மற்றும் விடுதலையின் சின்னமாக திகழ்கிறார். ஆகவே அது ஒரு மேன்மை தாங்கிய சுதந்திரமான பதவியாக இருக்க வேண்டும். அப்பதவி எப்போதும் மிக திறமை வாய்ந்த மற்றும் பாரபட்சமற்ற ஒருவரால் வகிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. Option C. நல்லா பார்த்துக்கோங்க, சபாநாயகரை பற்றிய கூற்று ஜவஹர்லால் நேரு. அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்கள். நிதிநிலை அறிக்கை அல்லது பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சட்டத்தையும் மக்களவை நிறைவேற்றினால் அதை மாநிலங்களவை டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிராகரிக்கலாம், நிராகரிக்க முடியாது, சில மாதங்கள் நிறுத்தி வைக்கலாம், மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. நிதி அல்லது பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சட்டத்தையும் மக்களவை நிறைவேற்றினால் அதை மாநிலங்களவை நிராகரிக்க முடியாது. Option B. பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சட்டத்தையும் மக்களவை நிறைவேற்றினால் மாநிலங்களவை அதை நிராகரிக்க முடியாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படியே மாநிலங்களவை ஏற்றுக்கலனாலும் கூட அது மாநிலங்களவையோட அனுமதி இல்லாமலே சட்டமாகிவிடும். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள். ஒவ்வொரு சட்ட வரைவும் கடக்க வேண்டிய நிலைகளில் சரியான வரிசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அந்த மாதிரி கொஸ்டின் என்ன பண்ணுவோம்? முதல் வாசிப்பு, இரண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்பு அடிச்சுட்டு குழுநிலை, அறிக்கை நிலை இதில் ஏதாவது ஒரு வரிசையில் எடுத்து எழுதிடுவோம். ஆனால் இதுக்கு சரியான ஆன்சர் எதுனா ஆப்ஷன் டி. வரிசையாக தான் நான் கொடுத்துருக்குறேன். முதல் வாசிப்பு ஃபஸ்ட்டில், அடுத்தது இரண்டாம் வாசிப்பு, அடுத்தது குழுநிலை, அடுத்தது அறிக்கை நிலை, அடுத்தது மூன்றாம் வாசிப்பு. ஒரு சட்ட வரைவு கடக்க வேண்டிய நிலை வந்து இந்த 5 வரிசையின் அடிப்படையில் தான் கடக்கணும். அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்கள். அரசமைப்பின் எந்த உறுப்பின்படி மாநில பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்றம் சட்டம் இயற்ற மாநிலங்களவை அதிகாரம் அளிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மாநில பட்டியலில் குறிப்பிட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்றம் சட்டம் இயற்றுவதற்கு மாநிலங்களவை அதிகாரம் அளிக்கும், அது எந்த விதிப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த விதிப்படி நாடாளுமன்றத்துக்கு மாநிலங்களவை அதிகாரம் அளிக்கும்னா ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 249 படி தான். மாநிலங்களவை பட்டியலில் குறிப்பிட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்ற சட்டம் இயற்றுவதற்கு மாநிலங்களவை அதிகாரம் அளிக்கும்னா சட்டப்பிரிவு 249 படி தான். Option A. அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்கள். சரியானதை தேர்ந்தெடு. பிரதம அமைச்சரின் செயல்பாடுகளும் கடமைகளும் பற்றி கொடுத்துருக்காங்க. 1 பாருங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 78 பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், கரெக்டு தான். 1 சரி. அடுத்து 2 பாருங்க. தான் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தின் தேதி, நிகழ்ச்சி நிரல் குறித்து முடிவெடுக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், பிரதமர் தலைமை வகிக்கிற அமைச்சரவை கூட்டத்தை அவர் தான் தேதி எல்லாத்தையும் முடிவு பண்ணுவார். ரெண்டும் சரியாக தான் இருக்குது.
அடுத்தது 3 பாருங்க. பிரதம அமைச்சர் நாட்டின் உண்மையான தலைவர். இதுவும் சரிதான். அடுத்து 4 பாருங்க. பிரதம அமைச்சர் ஆலோசனைப்படிதான் குடியரசுத் தலைவர் அமைச்சரவை நியமிக்கிறார். 4ம் சரிதான். அப்போ ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்க. நடுவண் அமைச்சர்களில் பொருந்தாத ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடுவண் அரசு அமைச்சர்களில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் ஏ திட்டக்குழு தான் பொருந்தாது. ஏன்னா அதில் காபினெட் அல்லது ஆட்சிக்குழு அமைச்சர்கள் இருப்பாங்க, இராசாங்க அமைச்சர்கள் இருப்பாங்க, இணை அமைச்சர்களும் இருப்பாங்க. பொருந்தாத எதுனா ஆப்ஷன் ஏ தான். அடுத்து 24 பாருங்க. தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னா ஆப்ஷன் பி 18 உறுப்பினர்கள். இதே மக்களவைக்குன்னா 39 உறுப்பினர்கள். மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்களும் மக்களவைக்கு 39 உறுப்பினர்களும். அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்க. இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுனா 1950 ஜனவரி 28 தான் தொடங்கியிருப்பாங்க. Option D. அடுத்து 26வது கொஸ்டின் பொறுத்துக. உறுப்பு 54 என்னன்னா ஜனாதிபதியோட தேர்தலை பற்றி சொல்லியிருக்கும். உறுப்பு 55 என்ன சொல்லியிருக்குன்னா ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் முறையை பற்றி சொல்லியிருக்கும். உறுப்பு 56 ஜனாதிபதியோட பதவி காலத்தை பற்றி சொல்லியிருக்கும். உறுப்பு 57 என்ன சொல்லியிருக்குன்னா ஜனாதிபதியின் மறுதேர்வுக்கான தகுதி அப்படின்னு சொல்லியிருக்கும். எல்லாமே நேருக்கு நேராக தான் கொடுத்துருக்குறேன். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 1 2 3 4. அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்னா சபாநாயகர் தான். லோக்சபாவின் சபாநாயகர். ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். இந்த அதிகாரத்தை சபாநாயகருக்கு வழங்குகிற விதி எது அப்படின்னு கேட்டால் 110. விதி 110 படி தான் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கும் அதிகாரம் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்கள். மக்களவையில் பெரும்பான்மை பெற எத்தனை உறுப்பினர்களின் ஆதரவு தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரும்பான்மை பெறும்னாலே பாதிக்கு மேலே இருக்கணும். அப்போது ஆப்ஷன் சி 272 தான். 543ல் 272 இருந்தால் தான் பெரும்பான்மையாக செயல்பட முடியும். அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்கள்.
இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி மற்றும் சட்டப்பிரிவுகள் இந்திய நாடாளுமன்ற அமைப்பு, உள்ளடக்கம், ஆயுட்காலம், அலுவலர்கள் செயல்முறைகள், சிறப்பு சலுகைகள், அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பகுதினா ஆப்ஷன் ஏ பகுதி 5 சட்டப்பிரிவு 79 to 122 வரைக்கும். இந்த பிரிவுகள் தான் இந்திய நாடாளுமன்றத்தோட அமைப்பு, உள்ளடக்கம், ஆயுட்காலம் இது போல் அதிகாரத்தெல்லாம் பற்றி சொல்லுது. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்கள். உச்ச நீதிமன்றத்திற்கு நேரடியாக வரும் வழக்குகள் டேஷ் வரையறைக்கு உட்பட்டவை ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். நீதி புனராய்வு, ஆலோசனை நீதி வரையறை, மேல்முறையீட்டு நீதி வரையறை, தனக்கே உரிய நீதி வரையறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக வரும் வழக்குகளின் வரையறைக்கு உட்பட்டவை அப்படின்னா ஆப்ஷன் டி தனக்கே உரிய நீதி வரையறை. ஆப்ஷன் டி தான். அடுத்தது 31வது கொஸ்டின் பாருங்கள். அரசமைப்பை திருத்தி அமைக்கவும் அவசரகால நிதி பிரகடனத்தை வெளியிடவும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசமைப்பை திருத்துற அதிகாரம் யாருக்கு இருக்கும்? மக்களவைக்கு தான் இருக்கும். Option B. அடுத்து 32வது கொஸ்டின் பாருங்கள். மத்திய பட்டியலில் உள்ளவைகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய பட்டியலில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் சி பொது சுகாதாரம் தான் பொருந்தாது. மத்திய பட்டியலில் பாதுகாப்பு இருக்கும், அணுசக்தி இருக்கும், வங்கி சேவை இருக்கும். இந்த பொது சுகாதாரம் எதில் இருக்குன்னா மாநில பட்டியலில் இருக்கும். பொது சுகாதாரம், காவல்துறை, சிறைச்சாலை, விவசாயம் இதெல்லாம் மானிய பட்டியலில் இருக்கும். அடுத்தது 33வது கொஸ்டின் பாருங்கள். முதன் முதலில் தன் பதவியை ராஜினாமா செய்த இந்திய பிரதமர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் முதல் முதல்ல தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பான்னா ஆப்ஷன் சி மொரார்ஜி தேசாய் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள் 34. எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை விவரிக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 34க்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான். பிரிவு 74, 75, 78 இது மூணுமே குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை பற்றி விவரிக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எதுனா 2019 தான். Option B. அடுத்து 36வது கொஸ்டின் பாருங்கள். லோக்சபாவிற்கு இணையாக எந்த அதிகாரத்தை ராஜ்யசபா பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களவைக்கு நிகரான அதிகாரத்தை மாநிலங்களவை எதில் பெற்றிருக்குன்னா ஆப்ஷன் சி அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவில் தான். லோக்சபாவிற்கு இணையான அதிகாரத்தை ராஜ்யசபா பெற்றிருக்குன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவில் தான். அடுத்து 37வது கொஸ்டின் பாருங்கள்.
பாராளுமன்ற ஆட்சி முறை டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாராளுமன்ற ஆட்சி முறை அமைச்சரவை அரசாங்கம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அடுத்து 38வது கொஸ்டின் பாருங்கள். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாடாளுமன்றத்தோட இரு அவைகளிலும் உரையாற்றவும் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர் யார் அப்படின்னா இந்திய தலைமை வழக்கறிஞர் தான். Option D. அடுத்து 39வது கொஸ்டின் பாருங்கள். மாநிலங்களவையின் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 100இன் படி வாக்கு அளிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிவு 100னாலே நம்மளுக்கு துணை குடியரசுத் தலைவர் ஞாபகம் வந்துடணும். அதாவது மாநிலங்களவையில் ஒரு சட்ட மசோதா மீது வாக்கெடுப்பு நடத்தும் போது அந்த வாக்கெடுப்பு ஒரு சமநிலையில் வந்து நின்றுடுச்சுன்னா அதை பெரும்பான்மையாக்குறதுக்கு ஒரு வாக்கு தேவைப்படும் இல்லையா? அந்த வாக்கை செலுத்துறதுக்கான அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா ஆர்டிகல் 100 படி துணை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. Option B. இந்த வாக்கை செலுத்துறதுக்கு இவர் யாருக்கிட்டையும் எதையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவருக்கு யார் பக்கம் வேணால் இவர் வாக்கு செலுத்தலாம். அடுத்து நண்பர்களே, நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர் இந்திய தலைமை வழக்கறிஞர் அப்படின்னு பார்த்தோம். இந்த அதிகாரம் இவருக்கு எந்த விதிப்படி வழங்கப்பட்டிருக்குன்னா சட்டப்பிரிவு 76இன் படி வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து 40வது கொஸ்டின் பாருங்கள். எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியதே ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி, 6 சட்டமன்ற தொகுதிகள் தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக எடுத்துப்பாங்க. அடுத்து 41 பாருங்கள். இந்தியாவில் முடிவுகளை எடுக்கக்கூடிய உச்ச அமைப்பு மற்றும் மக்களாட்சியின் அடையாளமாக திகழ்வது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் முடிவுகளை எடுக்கக்கூடிய உச்ச அமைப்பு எதுனா நாடாளுமன்றம் தான். Option B. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்களாட்சியின் அடையாளமாக திகழ்வதும் நாடாளுமன்றம். அடுத்து 42வது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஒரு ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகள் மத்திய அரசால் நேரடியாக ஆட்சி செய்யப்படுவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பகுதிகள் மத்திய அரசால் நேரடியாக ஆட்சி செய்யப்படுவதில்லைனா ஆப்ஷன் ஏ டெல்லி மற்றும் புதுச்சேரி தான். அடுத்து 43வது கொஸ்டின் பாருங்கள். கீழே காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த விதிப்படி குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார்னா ஆர்டிக்கல் 360 தான். Option C. Option A பாருங்கள், சட்டப்பிரிவு 352 வந்து தேசிய அவசர நிலை, சட்டப்பிரிவு 356 வந்து மாநில அவசர நிலை. அடுத்து 44வது கொஸ்டின் பாருங்கள்.
பாராளுமன்றத்தின் 2 தொடர் அமர்வுகளுக்கு இடையிலான கால இடைவெளி எதற்கு மேல் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பாராளுமன்றத்தில் ஒரு கூட்டத்தொடர் நடக்குது, அடுத்த கூட்டத்தொடர் நடக்கிறதுக்கான இடைவெளி எவ்வளோ இருக்குன்னா 6 மாதங்கள் இருக்கணும். ஆப்ஷன் பி, இந்த 6 மாதங்களை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 45வது கொஸ்டின் பாருங்கள். பொதுப்பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள துறைகள் மீது மத்திய மற்றும் மாநில அரசுகள் சட்டம் இயற்றும் போது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டால் யாருடைய சட்டம் செல்லும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். பொதுப்பட்டியலில் சட்டம் இயற்றும் போது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முரண்பாடு ஏற்பட்டால் மத்திய அரசு சொல்கிறது தான் செல்லும். ஆப்ஷன் ஏ, மத்திய அரசு. அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்கள். மத்திய மற்றும் மாநிலங்களின் சட்ட ரீதியான அதிகாரங்களும் செயல்பாடுகளும் அரசமைப்பின் எந்த அட்டவணையில் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய மற்றும் மாநிலங்களின் சட்ட ரீதியான அதிகாரங்களும் செயல்பாடுகளும் அட்டவணை 7ல் தான் சொல்லப்பட்டிருக்கும். Option B. அடுத்து 47வது கொஸ்டின் பாருங்கள். அரசமைப்பில் மாற்றம் கொண்டு வருவது பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பில் மாற்றம் கொண்டு வருவதை பற்றி சொல்கிற சரத்து எதுனா ஆப்ஷன் சி 358. இந்த சட்டப்பிரிவு தான் அரசமைப்பில் மாற்றம் கொண்டு வருவதை பற்றி சொல்லுது. அடுத்து 48வது கொஸ்டின் பாருங்கள். புதிய மாநிலங்களை அனுமதிப்பது மற்றும் உருவாக்குவது, தற்போது இருக்கும் மாநிலங்களின் எல்லையை மாற்றி அமைப்பது ஆகியவற்றை பின்வரும் எதன் மூலம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். நாடாளுமன்றத்தின் தனிப்பெரும்பான்மை மூலமாக, நாடாளுமன்றத்தின் சிறப்பு பெரும்பான்மை மூலமாக, சிறப்பு பெரும்பான்மை மற்றும் சரிபாதி மாநில சட்டமன்றம் மூலமாக, மேற்கண்ட அனைத்துமா. புதிய மாநிலங்களை உருவாக்குறது, மாநிலங்களின் எல்லையை மாற்றி அமைக்கிறதுலாம் நாடாளுமன்றத்தின் தனிப்பெரும்பான்மையாலே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. Option A. அடுத்து 49வது கொஸ்டின் பாருங்கள். ஈரவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட ஒரு முன்வரைவை மறுபரிசீலனைக்காக குடியரசுத் தலைவர் எத்தனை முறை திருப்பி அனுப்பலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை முறை திருப்பி அனுப்பலாம்னா ஒரே ஒரு முறை தான், அதுக்கப்புறம் அது சட்டமாயிடும். Option D. அடுத்து 50வது கொஸ்டின் பாருங்கள். சட்டம் இயற்றும் பட்டியல்களில் குறிப்பிடப்படாத எஞ்சியுள்ள அதிகாரங்கள் யாரிடம் உள்ளது அப்படின்னா மத்திய அரசிடம் தான் இருக்கும். Option B. அவ்வளோதான் நண்பர்களே, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.